நீங்கள் நம்ப மாட்டீர்கள். த கிங்டம் மூன்றாம் உலகப் போர் வாசலில் காத்திருக்கிறது. இஸ்ரேலும் ஈரானும் நாற்பது ஆண்டுகளாக மரண எதிரிகளாக இருக்கின்றன. ஆனால் இப்போது அது வெடிக்கத் தயார். ஈரான் ஹமாஸ் மற்றும் ஹெஸ்பொல்லாவை ஆதரிக்கிறது. இஸ்ரேலுக்கு இவை பயங்கர எதிரிகள். இதற்கு பதிலாக இஸ்ரேல் ஈரானின் தாக்குதல்களுக்கு முன்னர் தாக்குகிறது. சிரியா மற்றும் ஈராக்கில் உள்ள அமெரிக்க படைகள் மீது நூறு முறை தாக்குதல் நடந்தது. இந்த தாக்குதல்களுக்கு பின்னால் ஈரானின் ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள். அமெரிக்கா பதிலடி கொடுத்தது. இது ஒரு எச்சரிக்கை. இது எவ்வளவு பெரிய பிரச்சனை என்பதை நீங்கள் நினைத்தால் உலகம் முழுவதும் இதற்கான விளைவுகள் இருக்க வாய்ப்பு உள்ளது. போர் வெடித்தால் உலகம் இப்படியாக பிரியும். இஸ்ரேல், அமெரிக்கா, ஐக்கிய இராச்சியம் மற்றும் நேட்டோ. மற்றொரு பக்கம் ஈரான், ரஷ்யா, சீனா, ஹெஸ்பொல்லா மற்றும் சிரியா. இது ஒரு பெரிய ஆபத்து மற்றும் இதற்கான விளைவுகள் உலகளாவிய அளவில் இருக்கும். இப்போது ஈரான் பழிவாங்கும் என்ற எழுச்சியில் உள்ளது. இஸ்ரேல் பூரண போருக்கு தயாராகிறது. அமெரிக்கா தனது போர்க்கப்பல்களை அருகில் அனுப்புகிறது. இதற்கு நடக்குமா என்பதில்லை, எப்போது என்பதே கேள்வி. ஒரு தவறான தாக்குதல், ஒரு தவறான பதிலடி, உலகம் முழுவதும் தீ பரவும். இது இரண்டாம் உலகப் போரின் போலியான கதையல்ல. இது உண்மையான ஆபத்து. இது ஒரு நாட்டின் பிரச்சனை அல்ல. இது உலகத்தின் எதிர்காலம். உண்மையை தெரிந்து கொள்வதற்கும் விழிப்பாக இருப்பதற்கும் நீங்கள் எப்போதும் தகவல்களை பெற வேண்டும்.